நாம் தமிழர் கட்சியில் பரபரப்பு. கட்சியின் கொள்கை பரப்புச் செயலாளர் சாட்டை துரைமுருகனை நேரடியாக சீமான் கண்டித்துள்ளார். சீமான் வெளியிட்டுள்ள ஆவணப்படி, சாட்டை YouTube சேனல் மற்றும் அதில் சொல்லப்படும் கருத்துகளுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று அவர் கூறியுள்ளார். அதாவது துரைமுருகன் சொல்வது எல்லாம் அவரது தனிப்பட்ட கருத்து மட்டும் தான் என்று சீமான் விளக்கம் அளித்துள்ளார். சமீபத்தில் தமிழக பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் பதவியேற்றதைத் தொடர்ந்து, சாட்டை துரைமுருகன் அவரைப் பற்றி பாசமோடு பேசும் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில் நயினார் நாகேந்திரன் மீது இருந்த சங்கி, இஸ்லாமிய விரோதம் போன்ற குற்றச்சாட்டுகளை மறுத்து, நேர்மையானவராகப் புகழ்ந்துள்ளார். இதைத் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி மீது பாஜகவின் பி டீம் என்ற பழைய விமர்சனங்கள் மீண்டும் கிளம்பி உள்ளன. இதற்கே பதிலடியாக சீமான் கடுமையான அறிக்கையை வெளியிட்டுள்ளார் என்று கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் நாம் தமிழர் கட்சிக்குள் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சர்ச்சைக்குள்ளான ஆன்மிக சாமியார் நித்தியானந்தாவிடம் சாட்டை துரைமுருகன் பேட்டி எடுக்க முயற்சித்ததும், சீமான் நடவடிக்கைக்கு ஒரு காரணமாக இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இதேபோன்ற அரசியல் அப்டேட்ஸ் மற்றும் அகலமான பார்வைக்கு செய்தி ஓடை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.